അടുത്ത ആചാര്യന്റെ വചനങ്ങൾ കൂടി നമുക്ക് കേൾക്കാം.
சிரவையாதீனம் அவர்கள் பேசுவார்.
கோவை siravai aathinam சேர நாட்டிலே புகழ்பெற்ற திருத்தலங்களிலே ஒன்றாக இருப்பது திருவெஞ்சிக்களம். சுந்தரமூர்த்தி சாமிகளும் சேரமான் பெருமானும் இங்கே இருந்து கைலாயத்திற்கு சென்றதாக நமக்கு வரலாறுகள் எல்லாம் சொல்லுகின்றன. சுந்தரமூர்த்தி சாமிகள் இறைவனுடைய தோழராக போற்றப்படுகின்றார். நம்முடைய வரலாற்றில் எம்பிரான் தோழராக போற்றப்படுகின்றார். இறைவனால் காட்டப்பட்டு சேர நாட்டிற்கு இங்கே வந்து சேரமான் பெருமானோடு தோழமை கொண்டதாக நமக்கு வரலாறுகள் எல்லாம் காட்டுகின்றன. முதல் முறை வந்து இங்கு பல நாட்கள் தங்கியிருந்து இங்கே இருந்து பொன்னையும் பொருளையும் சேரமான் பெருமான் கொடுக்க அவர் பெற்று செல்லுகின்றார். பெற்று செல்லுகின்ற பொழுது கொங்கு நாட்டிலே கோவையிலே அவர் திருமுருகம்பூண்டிக்கு அருகிலே வருகின்ற பொழுது இறைவனே கள்வர்களை எல்லாம் அனுப்பி அந்த பொன்னையும் பொருளையும் எடுத்துச் சென்றதாக நமக்கு வரலாறுகள் எல்லாம் தெரிகின்றது. அங்கே சென்று இறைவனிடத்திலே உரிமையோடு என்னுடைய பொன்னை பொருளை பறித்திருக்கின்றார்கள், அதை நீ பார்த்து கொண்டு இங்கு சும்மா இருக்கின்றாய் என்று உரிமையோடு இறைவனை பார்த்து திருமுருகம்பூண்டியிலே இருக்கின்ற இறைவனை கேட்கின்றார். இறைவன் தோன்றி அந்த பொன்னையும் பொருளையும் கொடுத்து இன்னும் பல பொருள்களை எல்லாம் கொடுத்து அவரை வழி அனுப்பியதாக நமக்கு வரலாறு எல்லாம் சொல்லுகின்றார். மீண்டும் இரண்டாவது முறையாக அவர் இந்த நாட்டிற்கு வருகின்ற பொழுது கொங்கு நாட்டிலே திருப்புக்கொளியூர் என்று சொல்லுகின்ற அவிநாசி திருத்தலத்திற்கு வருகின்றார். வருகின்ற பொழுது ஒரு இல்லத்திலே அழு ஓசையும் ஒரு இல்லத்திலே மங்கள ஓசையும் கேட்கின்றது. அப்படி கேட்கின்ற அழு ஓசை கேட்கின்ற இடத்திற்கு சென்ற பொழுது என்ன என்று கேட்கின்ற பொழுது இரண்டு இல்லத்திலேயும் குழந்தைகள் எல்லாம் இருந்தது. அதிலே ஒரு குழந்தை முதலை ஒன்று விட்டது என்று சொன்ன பொழுது உடனே அவர் திருக்கோயிலுக்கு செல்லாமல் அந்த குளக்கரைக்கு சென்று அங்கே சென்று இறைவனை பாட அந்த முதலையினுடைய வாயிலே இருந்து பிள்ளை வந்ததாக நமக்கு வரலாறு சொல்லுகின்றது. கரைக்கால் முதலையே பிள்ளை தரச் சொல்லு காலனையே என்று சொல்ல அங்கே இந்த குழந்தை தோன்றியதாக வரலாறு இருக்கின்றது. அதன் பின்பு சேர நாட்டிற்கு வந்து இங்கே இருந்து கைலாயத்திற்கு சென்றதாக நமக்கெல்லாம் வரலாறுகள் இருக்கின்றது. அதன் மூலமாக 1200 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட காலத்துக்கு முற்பட்டது. பல அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தியவர்கள் இருவரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தங்களுடைய நிலையிலே இருந்து சிறப்பாக போற்றியிருக்கின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமியில் அருளியதாக இருப்பது 7ஆம் திருமுறையாக இருக்கின்றது. இந்த 90 ஆண்டுகளுக்கு மேலாக நம்முடைய கோவையைச் சேர்ந்த சேக்கிழார் திருக்கூட்டத்தைச் சேர்ந்த அன்பர்கள் மிக சிறப்பான முறையிலே, ஏனென்றால் மற்ற பொழுது இந்த சேர நாட்டிலே அல்லது கேரள நாட்டிலே அங்கு தாந்திரியின் முறையிலே தான் வழிபாடுகள் எல்லாம் நடக்கும். ஆனால் இன்று ஒரு நாள் மட்டும் அரசாங்கத்தினுடைய ஒரு அனுமதியோடு நம்முடைய தமிழகத்திலே இருப்பது போல எல்லா திருமஞ்சனங்களையும் கொண்டு இங்கே இருக்கின்ற விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், துர்க்கை அம்மன், அம்பலவான பெருமான், அங்கே இருக்கின்ற உள்ளே இருக்கின்ற எம்பெருமான், சுந்தரன் மூர்த்தி, சேரமான் பெருமான் ஆகிய திருமணிகளுக்கெல்லாம் நம்முடைய திருமஞ்சன பொருளாலே திருமஞ்சனங்கள் எல்லாம் ஆட்டப்பட்டு இங்கு அடியார்தமை அமுது செய்வித்தல் என்று சொல்லுகின்ற வகையிலே சிறப்பான முறையிலே வருகின்ற அடியார் பெருமக்களுக்கெல்லாம் அன்னம்பாளிக்கின்ற அந்த பெருமிழா சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அடிகள் பெருமக்கள் எல்லாம் சொன்னது போல ஒரு காலத்திலே ஒரு 100 பேர் 200 பேர் தமிழகத்திலே இருந்து வந்தாலே அதிகமாக இருக்கும். இன்று தமிழகம் மட்டுமல்ல, இன்று மலேசியாவிலே இருந்தும் கூட அன்பர் பெருமக்கள் எல்லாம் இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டிருப்பது இந்த மண்ணினுடைய சிறப்பு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். சேக்கிழார் பெருமான் சொல்லுவார், மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை வரம்புடைத்தோ என்று சொல்லுவார். இந்த மண்ணிற்கு அளவில்லாத சிறப்பு என்றால் இந்த மண்ணிலே வந்து சேரமான் பெருமானும் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் இருந்த பெருமை இந்த பல சான்றோர்கள் எல்லாம் தோன்றியதாக காலடி போன்ற மண்ணெல்லாம் இங்கு பல அருளாளர்கள் எல்லாம் தோன்றிய ஆதிசங்கர் உள்ளிட்டவரெல்லாம் தோன்றிய சிறப்பு. அப்படிப்பட்ட இந்த மண்ணிலே இந்த விழா நடப்பது சிறப்பு. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகின்றார்கள், வந்து வழிபாடு செய்து சிறப்பு பெறுகின்றார்கள். சைவ வைணவத்திற்கு ஏற்பது போல குலசேகர ஆழ்வாரை போற்றி வணங்கி செல்லுகின்ற ஒரு சிறப்புடையதாக இந்த திருத்தலம் இருக்கின்றது. இந்த விழாவை இங்கு இருக்கின்ற துறையை சார்ந்த அலுவலர்களும் அவர்களெல்லாம் துணையாக இருந்தது சிறப்பாக செய்கின்றார்கள். இந்த வகையிலே கேந்திர சேத்திர மீடியா நியூஸ் சேனலானது இதை சிறப்பான முறையில் இந்த ஆண்டு முதல் முறையாக இந்த விழாவை சிறப்பாக பதிவு செய்து அனுப்பியிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை சொல்லி வழிபாடு செய்கின்றவர்கள் இது சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைவரும் எழுந்தருளியிருக்கின்ற எம்பெருமானுடைய திருவருளாலும் எம் வழிபடுகிறவர்களாகிய முருகப்பெருமானுடைய திருவருளாலும் குருவருளாலும் அனைவரும் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம்.